எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது கலை சொற்கள். கலை சொற்கள். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஆப்னா செயலி, ஆப்னா செயலி. இது தொழில்நுட்பவியல் சொற்கள். இரண்டாவது டச் ஸ்கிரீன் தொடுதிரை. வாட்ஸ்அப் புலனம். ஃபேக்ஸ் தொலைநகல் இயந்திரம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் டெபிட் கார்டு பற்று அட்டை, பற்று அட்டை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். சரியான இணை ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். இ காமர்ஸ் மின்னணு வணிகம். கிரெடிட் கார்டு கடன் அட்டை, கடன் அட்டை. கிராப், கிராப்னா செதுக்கி. இ காமர்ஸ் மின்னணு மையம், மின்னணு மையம். அதாவது மின்னணு வணிகம். அப்போ இதில் சரியான இணை, இதில் பொருத்தமற்றது கேட்குறாங்க. பொருத்தமற்றதுன்னா அப்போ இதுதான். மீதி மூன்று சரியாக இருக்குது பாருங்கள். கேள்விகளை ஒழுங்காக படித்து ஆன்சர் எழுதணும். டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், இது மூணு கரெக்டு. இது மட்டும்தான் தவறான ஒன்று, பொருத்தமற்றது. அடுத்து டிஜிட்டல் ரெவல்யூஷன் மின்னணு புரட்சி. அடுத்த கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இமெயில் மின்னஞ்சல், மின்னஞ்சல். அடுத்து சரியான இணை டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, வரைவோலை. சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. நேனோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம். அடுத்து இபுக் மின்னூல். மிஷின்கள் இயந்திரம். ரோபோட் இயந்திர மனிதன்.
செக் காசோலை. அடுத்து ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம். அடுத்து கிராப்னா செதுக்கி, ஃபோல்டர் உரை, கர்சர் சுட்டி, பிரவுசர் உலாவி. Option C. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். கம்ப்யூட்டர் கணினி. சைபர் ஸ்பேஸ் இணையவெளி, இணையவெளி. அடுத்து சாஃப்ட்வேர் மென்பொருள், மென்பொருள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கீபோர்டு விசைப்பலகை, விசைப்பலகை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இமெயில் மின்னஞ்சல். அடுத்து நேனோ டெக்னாலஜி மீனுன் தொழில்நுட்பம். அடுத்து ஸ்ப்ரெட்ஷீட் விரிவுத்தாள், விரிவுத்தாள். அடுத்து பொறுத்துகாவில் இந்த மாதிரி கேட்பாங்க. அதாவது கரன்சி நோட் பணத்தாள், டெபிட் கார்டு பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். Option A. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கர்சர் ஏவி அல்லது சுட்டி, ஜெராக்ஸ் ஒளி நகல், ஒளி நகல், ஸ்மார்ட் போன் திறன்பேசி, திறன்பேசி, மல்டிமீடியா பல்லூடகம் அதாவது பன்முக தொடர்பு. அடுத்து எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் மேலும் சில வார்த்தைகளுக்கு உண்டான ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் ப்ரொஜெக்டர் எரிவி, யூடியூப் வலையொலி, இன்ஸ்டாகிராம் படவரி, வீசாட் அலாவி, மெசஞ்சர் பற்றியம், ட்விட்டர் கீச்சகம், டெலிகிராம் தொலைவரி, ஸ்கைப் காயலை, ப்ளூடூத் ஊடலை, வைஃபை அருகலை, பேவால் கட்டண வாயில், சிம் கார்டு சந்தாவட்டை, கான்டாக்ட்லெஸ் தொடலி லீ, கிஃப் ஜிஐஎஃப் குறுமி, டப்பிங் ஒளிச்சேர்க்கை, போர்ட்டல் வலைமுகம்.
ஆன்லைன் இயங்கலை, பிளாக் வலைப்பதிவு, செமி கண்டக்டர் குறைக்கடத்தி, சர்வர் வழங்கி, பிரிண்டர் அச்சுப்பொறி, ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு வன்வட்டு. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது, அதாவது இந்த மாதிரியான ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், கலை சொற்கள் அறிதல். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி வந்து அதாவது TNPSC group 4 ஆகட்டும் அல்லது TNUSRB SI எக்ஸாமுக்காகட்டும், அதே மாதிரி TNUSRB PC exam, TNPSC group 2 ஆகட்டும், அதே மாதிரி குரூப் 3 TNPSC group 3 அத்துணை போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்டால் நடத்தப்படும் இந்த தேர்வு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே காமன் சிலபஸ் தான். அதனால் நம்ம சேனலில் வழங்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான காணொலியை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.